படுத்தாலும் அது குதிரை மட்டும்தான். திமுக குதிரை கூட கிடையாது, சரிங்களா? அது கழுதை கிட்டத்தட்ட. இதுல வந்து KN Nehru மட்டும் இல்லாமல் எவ்வளோ அதிகாரிகள் வந்து சிக்க போறாங்க அப்படிங்கிறது, மீடியேட்டர்ஸ் எவ்வளோ பேர் சிக்க போறாங்கன்னு அதை முறியடிக்கும் விதமாக தான் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. 1000 வேட்பாளர்கள் எங்களுக்கு தயார் அப்படிங்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் ஒரு பிம்பத்தை கட்டம். இன்னைக்கு பாருங்க, பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் கிரவுண்டோட சின்ன கிரவுண்ட் ஒன்று கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் Seeman அவர்கள் சொல்வது மாதிரி திமுக பணம் கொடுக்காம எலெக்ஷன் நின்னுது அப்படின்னு சொன்னா சீமானை விட கம்மியான ஓட்டு தான் வாங்குவாங்க. அவ்வளவுதான் திமுகவின் 10% நிச்சயமாக புதிய தலைமுறை வாக்காளர்கள் தான். அதுல ஒரு 5% வரும். மீதி 5% வந்து இன்னைக்கு நாம வந்து ரோடு சரியில்லை, பிரிட்ஜு சரியில்லை, இவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்றோம்.
கரெக்ட். ஒரு மழைக்கு மழை பெஞ்சா ரோட் டேமேஜ் தான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
ஆமா ஆமா. அப்ப நியாயமா கிடைக்க வேண்டிய உரிமைகளே இங்க ஒரு உரிமையும் கிடைக்கிறது இல்லை. இதுல கோர்ட் உத்தரவு மீறி இவங்க போய் அந்த தீபத்தூண்ல அது வந்து இஸ்லாமியர்கள் தரப்புல என்னன்னா அது தீபத்தூண் கிடையாது. பட் இப்போ இன்னொரு அல்டர்னேட்டிவ் vijay வர்றதுனால கணிசமான வாக்குகள் போகும். அது போனாவே திமுக அவுட்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் இஸ்மாயில் இருக்கிறார், பேசலாம். இஸ்மாயில் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ராமகிருஷ்ணன், நல்லா இருக்கேன்.
ஒரு 1020 கோடி ரூபாய் அளவுக்கு குறைந்தபட்ச பிராது ஒண்ணு வந்திருக்கு, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி இடி கேக்குது.
ஆமா,
எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, தயவு செய்து போடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஒண்ணுமே நடக்கல, நான் இவ்வளவு பண்ணிருக்கேன், காழ்ப்புணர்ச்சியில போடுறீங்கன்னு சொல்லி KN Nehru அவர்கள் சொல்லிருக்காரு. ஏற்கனவே ஒரு பிராது 25ல இருந்து 35 லட்சம் ரூபாய் அளவுக்கு வேலை வாங்கி கொண்டு, சாரி பணம் வாங்கி கொண்டு வேலை போட்டதாக அது ஒரு பிராது இருக்கு, அதுலயும் எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
வேலை கொடுக்குறது. ஆமா,
என்ன நடக்கிறது?
அதை நம்ம ஏற்கனவே இந்த சப்ஜெக்டை வந்து ஒரு பார்ட்டு பேசியிருந்தோம். இப்போ இது வந்து ரெண்டாவது பார்ட்டு. இடியுமே ரெண்டாவது லெட்டர் வந்து இப்போ அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அனுப்பிச்சது வந்து என்னன்னா, அந்த KN நேருவினுடைய உதவியாளர்கள்ட்ட ஒரு விசாரணை வந்து நடத்தப்படுது முன்னாடி, எனக்கு தெரிஞ்ச அக்டோபர் மாசத்துல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வாட்ஸ்அப் உரையாடல் மூலமாக, ஆமா ஆமா, ரைடு, ஆமா
ரெய்டே போறாங்க KN Nehru வீட்டுல, அவங்களுடைய உறவினர்கள் வீட்டுல, சொந்தக்காரங்க வீட்டுல ரெய்டு. அதுல எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்னுடைய
ஆமா ஆமா, அந்த குறிப்பாக அவருடைய உதவியாளர்களுடைய வாட்ஸ்அப் சாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் தெரிய வருது. இவங்க வந்து முதல்ல வெளிவந்த தகவல் என்னன்னா, ஜாப் ஸ்கீம், அதாவது ஒரு 25 லட்ச ரூபாயிலிருந்து 35 லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறாங்க ஜூனியர் இன்ஜினியர்ஸு, இந்த மாதிரியான அந்த ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ், இந்த மாதிரி வேலைகளுக்கு 25 to 30 லட்ச ரூபா வந்து லஞ்சம் வாங்கினாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு மேக்சிமம் எல்லா வேலைகளுக்குமே இவங்க வந்து லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை இடி வந்து முதல்ல வந்து ஒரு டாசியர் வந்து Tamil Nadu டிஜிபிக்கு அனுப்புகிறாங்க. ஏன்னா அவங்க நமக்கு தெரியும், இடி வந்து டைரெக்டாக கேஸ் போட முடியாது. Tamil Nadu கவர்மெண்ட் கேஸ் போட்டாங்கன்னா அதில் வந்து இந்த PMLA சட்டம் அதுக்கு உட்பட்டு வந்தது அப்படின்னு சொன்னால் மணி லாண்டரிங் நடந்திருந்தால் இடி வந்து உள்ளே வருவாங்க. பட் இடி வந்து இப்போ முதல்ல கேஸ் இவங்க ரிஜிஸ்டர் பண்ணால் தான் அவங்க உள்ளே வர முடியும். அதனால முதல்ல ஒரு கோப்பை அனுப்புகிறாங்க, அது வந்து பெண்டிங்கில் இருக்குது. இப்போ ரெண்டாவது வந்து இந்த டிசம்பர் 3ஆம் தேதி அனுப்புன அந்த கோப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய அதிர்ச்சி என்னன்னா, நகர்ப்புற அந்த நிர்வாகத்தில் பல டெண்டர்கள்லையும் ஊழல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எவ்ரி டெண்டரில் நடந்திருக்கு, எல்லா டெண்டர்லையும் நடந்திருக்கு. 7 7.5% கிட்ட கமிஷன் மாதிரி வாங்கியிருக்கிறாங்க.
20 to 25%.
20-25 7.5ங்கிற மாதிரி ஒரு தகவல்.
அது வந்து அரசு அலுவலர்களுக்கு மட்டும் நினைக்கிறேன்.
ஓகே, ஆமா, அந்த மாதிரி பெரிய லெவல்ல வந்து இந்த ஒப்பந்தங்களை கொடுக்கறதுல ஸ்கேம் நடந்திருக்கு. அதுல வந்து பணத்தை வந்து அதிகாரிகளே வச்சு கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்ட்டி ஃபண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்த மாதிரி கணக்குல காட்டியிருக்கிறாங்க.
அதான்
அதிகாரிகள் கலெக்ட் பண்ணி அவங்க வந்து நேரு குடும்பத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
கொடுக்குறாங்க, மீடியேட்டரா இருந்திருக்காங்க.
இந்த மாதிரியான ஒரு பெரிய பரபரப்பான குற்றச்சாட்டுகள். இதுல வந்து KN Nehru மட்டும் இல்லாமல் எவ்வளோ அதிகாரிகள் வந்து சிக்க போறாங்க அப்படிங்கிறது, மீடியேட்டர்ஸ் எவ்வளோ பேர் சிக்க போறாங்கன்னு தெரியல. அப்ப இவங்க பண்ணின இந்த வேலைகள் எவ்வளவு தரம் வந்து குறைவாக இருக்கும். இன்னைக்கு நாம வந்து ரோடு சரியில்லை, பிரிட்ஜு சரியில்லை, இவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்றோம்.
கரெக்ட். ஒரு மழைக்கு மழை பெஞ்சா ரோட் டேமேஜ் தான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அப்ப தரம் குறைஞ்சதுக்கு காரணம்
ஆமா ஆமா. அப்ப அவ்வளவு கமிஷன் கொடுத்தா அப்ப என்ன ஆகும்? இன்னும் பாருங்க, அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னா, துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து நாங்கள் சம்பளம் வழங்க மாட்டோம், அவங்க கோரிக்கை நிறைவேற்ற மாட்டோம், அடிச்சு விரட்டப்பட்டு வழக்குகள் போடப்படுது. துப்புரவு தொழிலாளர்கள் அந்த நியமனத்திலையும் ஊழல் நடந்திருக்கு. அதாவது அந்த டெண்டர் கொடுக்கறதுல ஒரு பிரைவேட் கம்பெனி இருப்பாங்க, அவங்க துப்புரவு தொழிலாளர்களை வந்து வேலைக்கு அமர்த்தி அரசாங்கத்திலிருந்து ஒரு பணத்தை வந்து வாங்குவாங்க. இது டெண்டர் முறை. இந்த டெண்டர்லையும் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா
இல்ல. அதுலயுமே 100 பேர் வர்றாங்கன்னா 150 பேருக்கு கணக்கு காட்டி 50 பேர் வராமையே சம்பளத்தை எடுத்திருக்காங்கன்ற குற்றச்சாட்டும் வருது.
சம்பளத்தை எடுக்கிறது. அதே போல அந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த டெண்டரை வாங்கினாங்கன்னா அவன் வந்து எப்படி துப்புரவு தொழிலாளருக்கு உரிய சம்பளத்தை கொடுப்பான், பணிகள் எப்படி வந்து கரெக்டா இருக்கும்? இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்கான அடிப்படையான விஷயங்கள்ல இந்த ஊழல் நடந்திருக்கிறதாக சொல்றாங்க. இது வந்து இப்படி நடந்திருக்குமா நடந்திருக்காதாங்கிற சந்தேகத்துக்கு நம்ம போக தேவையில்லை. தொடர்ந்து Tamil Nadu வந்து மிகப்பெரிய ஊழல் மாநிலமாக தான் இருக்கு. இவர்களுடைய ஊழல் நம்ம வரிசையா நம்ம பார்த்துட்டு தான் வர்றோம். எனவே என்னன்னா, அதாவது வந்து ஊழலுங்கிறத வந்து பொதுமைப்படுத்திட்டாங்க பாருங்க. இன்னைக்கு யாருமே அதெல்லாம் சாதாரணப்பா அப்படிங்கிற மாதிரி வாக்காளர்களுக்கு இந்த பணத்தை தான் வாக்காளர்களுக்கு அவங்க லஞ்சமாக வந்து கொடுக்குறாங்க.
ஆமா அப்படின்ற மாதிரி எவ்வளவு இப்ப இது எல்லாமே கொடுத்துருவாங்களா? எவ்வளவு கொடுக்க போறாங்க? 1000 ரூபா கொடுப்பாங்க, 2000 ரூபா, அடையாள 5000 ரூபா கொடுத்தா கூட வராதே.
அதுதான் வாக்கு
ஒவ்வொருத்தருக்கும் 1 கோடி ரூபா கொடுக்குற அளவுக்கு ஊழல் அடிச்சிருக்காங்களே.
மக்களை வந்து மாட்டுச்சந்தை ஆட்டுச்சந்தையில் உள்ள விலங்குகள் மாதிரி இவங்க நினைச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு காசை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம எவ்வளவு நாள் சம்பாதிச்சுக்கலாம்.
டிஆர் பாலு பேசின பழைய வீடியோ எக்ஸ் வலைதளத்துல ஆகுது.
ம்
அதனால 100 ஆண்டு பழமையான இந்து கோவிலை நான் இடிச்சிருக்கேன். இடிக்கும் போது என்கிட்ட எல்லாரும் சொன்னாங்க, இந்துக்கள் வாக்கு வராது உங்களுக்கு, அது ஏதோ ஒரு கோயில் போல இருக்கு, அது பண்ணனா வராதுன்னு. அந்த வாக்கை எப்படி வாங்குறதுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறேன். பழைய காணொலி தான்.
ம்
பட் எந்த அளவுக்கு அவருக்கு அந்த கான்பிடன்ட் இருக்கு பாருங்களேன். எப்படியும் வாக்குகளை பெற முடியும், இஸ்லாமியர்களை எப்படி கவர்ந்து அவங்க வாக்குகளை பெற முடியும், இந்துக்களை எப்படி தனிப்பட்ட முறையில் வாக்குகளை பெற முடியும். இப்ப இதெல்லாம் பேசாம இருக்கணுங்கிறதுக்காக தான் திருப்பரங்குன்றம் இஷ்யூ Tamil Nadu பூரா பத்தி எரியுதா?
இல்லைங்க, திருப்பரங்குன்றம் இஷ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்பு சட்டம் அதை வந்து modi கொண்டு வந்தார், நாங்கள் எதிர்க்கிறோம், கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம்னு பெரிய ஒரு ரகலை பண்ணாங்க.
வக்பு சட்டத்தை நானும் எதிர்க்கிறேன். modi கொண்டு வந்த வக்பு சட்டத்துல நிறைய இஸ்லாமிய உரிமைகள் பறிக்கப்படுது, அதை நானும் எதிர்க்கிறேன்.
திருத்தங்கள் வேணும் இல்லையா?
ஆமா, திருத்தங்கள் வேணும், அது நிறைய திருத்தங்கள் தேவைப்படுதுன்னு வைங்களேன். இதெல்லாம் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு முதல்ல அமல்படுத்தினது யாரு அப்படின்னா கேரளா. இதே இவங்க எதிர்கட்சி கூட்டணி ஆட்சியில் கூட கேரளா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Tamil Nadu. Tamil Nadu ட்டில் வந்து அது ஒரு தனி சப்ஜெக்டாகவே பேசணும். வக்புல வந்து அவ்வளவு முறைகேடுகள், அவ்வளவு ஊழல். திருநெல்வேலியில் கான்மியான் வக்புன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கருக்கு மதிப்புள்ள வக்பு. அந்த வக்பு வந்து
நீங்க இஸ்லாமியர்ன்றனால உங்களுக்கு கூடுதல் தகவல் கிடைச்சிருக்கும், உண்மையான தகவல் கிடைச்சிருக்கும்.
ஆமா, அது பெரிய ஒரு சப்ஜெக்ட்னு வைங்களேன். அதை இப்போ எவ்வளவு பேசுறது அப்படின்னு தெரியல, அவ்வளவு பெரிய சப்ஜெக்ட் அது. அவ்வளவு ஊழல் வக்புல நடந்திருக்கு.
திருடுறாங்க.
ஆமா,
எப்படி இந்து சமய அறநிலைத்துறை நடக்குதோ அது போல
அதை விட பயங்கரமா நடக்குது. இந்து சமய அறநிலைத்துறையாவது எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல, ஒப்பீட்டு அளவுல பரவாயில்ல.
ஏதோ குரல் வருது
வக்புல வந்து மிக கடுமையான கொடுமையான ஊழல் வந்து நடக்குது.
இல்ல, அவ்வளவு வருமானம் வருதா வக்ஃப் வாரியத்துல?
வக்பு சொத்து எவ்வளவு சொத்துக்கள் Tamil Nadu ல இருக்கு.
இல்ல சொத்து இருக்கிறத ஆட்டைய போடுறாங்களா, வருமானத்தை திருடுறாங்களா?
முறைகேடாக வருமானத்தை திருடுறது, லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நிறைய இடத்துல பறி போயிருக்கு. அதாவது கடந்த வக்பு சேர்மனாக அப்துல் ரஹ்மான் எம்பி வந்து இருந்தார். அவர் வந்து நிறைய இடங்களில் ஜீரோ வேல்யூ பண்ணார். அதாவது புதிதாக கண்டுபிடிச்சி இதெல்லாம் வக்பு இடம், இதெல்லாம் வந்து டாக்குமெண்ட் இருக்கு. வக்பு போர்டு வந்து ஒரு ஒரு இது ஒரு போர்டு. அது அவங்க சும்மா ஒரு ஒரு இடத்த போய் இது எங்க இடம்லாம் சொல்ல முடியாது. ஆவணங்கள் இருந்தால் மட்டும்தான் போய் சொல்ல முடியும்.
இப்ப நீங்க அந்த ஆவணங்கள் சொல்றீங்கல்ல, அதுங்க வந்து 1947ல அதாவது சுதந்திரம் கிடைக்கும் போது அவர்கள் கொடுத்த அந்த டாக்குமெண்ட் தானே மதர் டாக்குமெண்டா வச்சு நீங்க வகைப்படுத்துறீங்க, கரெக்டா?
இல்ல, அதுக்கு முன்னால இருந்தே இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இருந்து இருக்கு மன்னர்கள்.
அதுக்கு முன்னாடியே டாக்குமெண்ட் இருக்கு
இதை உதாரணத்துக்கு நிறைய மன்னர்கள்
இல்ல, அதுக்கு முன்னாடி டாக்குமெண்டைசேஷன் அப்படிங்கிறதே இல்லையே.
மராட்டிய மன்னர்கள் செப்பு பட்டயம் கொடுத்துருப்பாங்க. அது அனுபவ புழக்கத்துல இருக்கும். அந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கு. நிறைய சொத்துக்கள் வந்து முறையாக பாதுகாக்கப்பட்டு இஸ்லாமியரிடம் ஒப்படைக்கப்படலை, அந்த வருமானம் வந்து ஒப்படைக்கப்படலை. எவ்வளவு தூரம் அதில் லூட்டு பண்ண முடியுமோ அவ்வளோ லூட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அது அதில் ஆட்சியில் இருந்தவர்களோட துணையோடு செஞ்சிருக்கிறாங்க.
அது செஞ்சதும் இஸ்லாமியர்கள் தான், இஸ்லாமியர்கள் தலைவர்கள். அதான்
அவர்களுக்கு வந்து யாரு வந்து அவர்கள் சொல்வதற்கெல்லாம் யார் தலையாட்டுவாங்களோ அவங்க கையில வந்து அந்த நிர்வாகத்தை கொடுப்பாங்க.
மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு நல்லது செய்யறான்னு சொல்லிட்டு நீ என்ன திருடுறியோ திருடிக்கோ.
அவங்க என்ன நீ அவங்க திருடுறது குறைவுங்க, அவங்க திருடுறது குறைவு, இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் தான் அதிகம், ஆட்சியாளர்களுக்கு தான் அதிகம்.
ஆறு ஆட்சியாளர்களுக்கு.
அதை வச்சு தான் இவங்க இப்போ எலெக்ஷனையும் சந்திக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். அவ்வளவு
இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் எல்லாரும் ஜீரோல இருந்து வாக்கு எண்ணிக்கையை ஆரம்பிச்சா இவங்க இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் வாக்குகளோட சேர்த்து ஆரம்பிக்கிறாங்கன்ற கான்கிரீட் வாக்கு வங்கி இருக்கு அவங்களுக்கு. அவங்கள போய் நீங்க குற்றம் சொல்றீங்களே.
அதுதான் பாதுகாவலர், அதுதான் பாதுகாக்கிறது. யாரும் இஸ்லாமியர்கள் எடுத்துக்காம இவங்க போய் அதை பாதுகாத்து இவங்க எடுத்து வச்சுக்கிறது தானே பாதுகாவலர்கள். ஒரு பொருள் யார்கிட்ட இருக்கோ அவங்க தானே அதோட பாதுகாவலர். அது சொத்து அவங்கள்ட்ட இருக்கிறதுனால இப்போ அவங்க தான் பாதுகாவலர். இப்போ பல பிரச்சனைகள் இந்த வக்பு விஷயமா இருக்கட்டும், இன்னும் பல தேசிய லெவலில் பல இண்டிகோ பிரச்சனையும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் எதிர்கட்சிகள் நினைச்சா அரசியல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனால் இது எல்லாத்தையும் மறக்கடிச்சிட்டு இன்னைக்கு வந்து இந்த திருப்பரங்குன்றம் இது வந்து ஒரு போலரைசேஷன் பண்ணால் நமக்கு வாக்குகள் வந்துடும் ஈஸியாக. அது வந்து அந்த ஆக்சுவலாக அங்கே வந்து தர்கா நிர்வாகமே
இஸ்லாமியர்கள் விரும்புறாங்களா? நான் இப்போ ஏதாவது மத நல்லிணக்கம், ரெண்டாவது மத கலவரம் உண்டாக்குகிறார்கள். இந்த மத கலவரம்னா ரெண்டு மதவாதிகள் சண்டை போட்டுக்கிறது, அடிச்சுக்கிறது தானே.
Tamil Nadu டில் அது அதற்கான ஸ்பேஸே வந்து இல்லை, இப்போ வரைக்குமே இல்லை. அது என்னென்னமோ பண்ணி என்னென்ன பண்ணாலும் Tamil Nadu டில் திருப்பரங்குன்றத்தில் போய் நீங்கள் போய் கேளுங்க, யூடியூப் சேனல்ஸ்லாம் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அங்கே உள்ள மக்களுக்கு ஏதாவது ஒரு வெறுப்பு இருக்கா? எதுவுமே இல்லை. ரெண்டு அரசியல் கட்சி, இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம். இவங்க சிறுபான்மையினர் ஓட்டுகளை வாங்கணும், அவங்க பெரும்பான்மையினர் ஓட்டுகளை அவங்களுக்கு கிடைக்கல இருந்தாலும் வாங்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்கன்னு வைங்களேன். அங்கே அப்படி ஒரு சூழ்நிலை கிரவுண்டில் வந்து பெருசாக இல்லை. அதை வச்சு இவங்க தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் டைவர்ட் டாக்டிக்ஸ் தானே, இதெல்லாம் திசை திருப்பணும், ரியல் இஷ்யூஸ்லேருந்து திசை திருப்பணுங்கிறதுக்காக திருப்பரங்குன்றத்தை வந்து தொடர்ந்து அவங்க bjp ஒரு பக்கம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதுதான் வேலை, இந்தியா முழுவதும் அவங்களுக்கு அதுதான் வேலை. bjpக்கு அவங்க அந்த வாக்கு வங்கி திரட்டுறது வேலை. இவங்க வந்து என்னன்னா, இவங்க அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் போயிடக்கூடாது நம்மளை விட்டு அப்படிங்கிறதுக்காக கோர்ட்டு உத்தரவை மீறுற அளவுக்காங்க இவங்க பெரிய யோக்கியன்கள். இவங்கெல்லாம் கோர்ட் உத்தரவை மீறி இஸ்லாமியர்களுக்கு இவங்கெல்லாம் உரிமைகளை வாங்கி தராங்கன்னா இதெல்லாம் ரொம்ப காமெடியா இருக்கு. நியாயமா கிடைக்க வேண்டிய உரிமைகளே இங்க ஒரு உரிமையும் கிடைக்கிறது இல்லை. இதுல கோர்ட் உத்தரவு மீறி இவங்க போய் அந்த தீபத்தூண்ல, அது வந்து இஸ்லாமியர்கள் தரப்புல என்னன்னா அது தீபத்தூண் கிடையாது, அது வந்து நில அளவைக்கல். பிரிட்டிஷ் காலத்துல நில அளவைக்கல் கருவி வைக்கக்கூடிய அது கல் அது அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் தரப்பினுடைய வாதம். அதனால அங்க வந்து நீங்க விளக்கேத்தாதீங்க, விளக்கு ஏத்துங்கிறாங்க. அதுல தர்கா நிர்வாகம் கூட என்ன பண்றாங்க, ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வந்து அதெல்லாம் ஏத்தணும்னா ஏத்திட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க, லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
லெட்டர் கொடுத்துட்டாங்க, அவங்க
அதுல போய் இவங்க வந்து உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து புரியாது, நாங்க வந்து உங்களை காப்பாத்துறோம்னு சொல்லி இதெல்லாம் எல்லாமே டிராமா தான் இதெல்லாம்.
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளை ஒரு கான்பிடண்டான முறைகளை பொதுவெளியிலேயே தெரிவிக்கிறார். ஏன்னா 1000 வேட்பாளர்கள் ரெடி, 234 தொகுதி, ஒரு தொகுதிக்கு 4 பேர் நிறுத்துற அளவுக்கான வேட்பாளர்கள் ரெடி அப்படின்றாரு. இது எதை காட்டுது? நம்பிக்கையை கூட்டும் விதமா சொல்றாரா அல்லது எதற்கும் தயார் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு அவர் வர்றாரா?
எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் 6 மாசத்துக்கு முன்பே தேர்தலுக்கு தயாராகிட்டார். இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 4 மாசம் இருக்கு. அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தலுக்கு தயாராகி Tamil Nadu முழுக்க மிக சுறுசுறுப்பாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு அவர் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. இப்போ ரெண்டாம் கட்ட பயணத்தை வந்து தொடங்கினாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உறுதியோட ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறார். எப்படி மீண்டும் நம்ம அதிமுக தான் ஆட்சிக்கு வரோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாரு. அதற்கு காரணம் என்னன்னா அல்காரிதம் தான். ஓட்டிங் பெர்சன்டேஜ் நம்ம கடைசியாக நாடாளுமன்ற தேர்தலில் பார்க்கும்போது 18% bjp கூட்டணி தனியாக அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக வந்து 23% வாங்கியிருக்காங்க. ரெண்டையும் கூட்டினாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நெக் டு நெக் வந்துருச்சு. இப்போ திமுகவுக்கு எதிரான அந்த அலைகள், இப்போ திமுக தலைவர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு, இந்த அதிருப்தி, இதெல்லாம் சேரும்போது நாம் எளிதாக வெற்றி பெற முடியும். குறிப்பாக vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இப்போ அவர் வந்து எப்பவும் எப்படியும் சிறுபான்மை ஓட்டுகள் இந்த திமுகவுக்கு போகிற ஓட்டை தான் பிரிக்க போறாரு. அப்ப நிச்சயமாக அதிமுக, ஏன்னா அதிமுகவினுடைய வாக்குங்கிறது எப்பவுமே அது ரொம்ப யானை வந்து படுத்தாலும் குதிரை மட்டம் அப்படிங்கிற மாதிரி, நீங்க வந்து ஓபிஎஸ் போனாலும் டிடிவி போனாலும் சசிகலா போனாலும் செங்கோட்டையன் போனாலும் யாரு போனாலும் அதிமுக வந்து படுத்துருச்சுன்னே வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு, படுத்தாலும் அது குதிரை மட்டும்தான். திமுக குதிரை கூட கிடையாது, சரிங்களா? அது கழுதை கிட்டத்தட்ட. அது அந்த வகையானதுக்கு தான் அது இருக்கு. கூட்டணிகளை வந்து முதுகுல சுமந்து தான் திமுக வந்து ஜெயிச்சிருக்கு. 1967 கூட விகடன் வந்து ஒரு ஒரு கார்ட்டூன் போட்டதா சொல்லுவாங்க, கழுதைக்கு மேல வந்து நிறைய பொதிகள், ஒவ்வொரு கூட்டணி பொதிகளாக வந்து இருக்கிற மாதிரி. அதுதான் இப்போதும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து கூட்டணிகளை வச்சுதான் திமுக தனியாக நின்றுச்சு. இன்னும் சொல்ல போனா Seeman அவர்கள் சொல்வது மாதிரி திமுக பணம் கொடுக்காம எலெக்ஷன் நின்னுது அப்படின்னு சொன்னா சீமானை விட கம்மியான ஓட்டு தான் வாங்குவாங்க. அவ்வளவுதான் திமுகவின் பலம். ஒரு பிரம்மாண்டத்தை காட்டி mk stalin 2011 தேர்தலில் வெறும் 2000 வாக்குகள் வித்தியாசத்துல குளத்தூர்ல வந்து ஜெயிக்கிறார்.
அதுக்கும் கேஸ் போயிட்டு இருக்கு.
ஆமா, அந்த கேஸும் போயிட்டு இருக்கு, தீர்ப்பு வரப்போகுதுன்னு வைங்களேன். அப்ப திமுகவின் பலம் அவ்வளவுதான். ஒரு பிரம்மாண்ட சக்தியாக தங்களை வந்து உருவகப்படுத்தி காட்டிக்கிறாங்க. பணம் நிறைய சம்பாதிச்சுட்டாங்க, நிறைய ஊழல் பண்ணி நிறைய பணம் வச்சிருக்கிறாங்க. அந்த பணத்தை வைத்து இன்னைக்கு வந்து வாக்கு பர்சன்டேஜ் வச்சிருக்கக்கூடிய கட்சி பெரிய கட்சி கிடையாது. யாரு பணம் நிறைய வச்சிருக்காங்களோ அதுதான் பெரிய கட்சி. அதான் Tamil Nadu டின் சூழல். ஏன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு naam tamilar பலம் தான் திமுகவுக்கு. கூட்டணிகளை வந்து பணம் கொடுத்து கம்யூனிஸ்டுகளுக்கே கோடிக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஏன் யாருமே vijay கூடயோ இல்லை அதிமுக கூட போக மாட்டேங்கிறாங்கன்னா அவ்வளவு பணம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க.
அந்த பணம் வேற எங்கேயாவது போனா கிடைக்காது,
வேற எங்கேயாவது போனா கிடைக்காது, இவங்க பணம் கொடுத்துருவாங்க செலவுக்கு.
இல்ல அதை விட அதிகமா கொடுக்கறதுக்குன்றது வாய்ப்பு இல்லை.
ஆமா, அப்ப மற்ற கட்சிகள் வந்து தங்களுடைய கட்சியின் பலம் கட்டமைப்பு அதை நம்பி இருக்கிறாங்க. இவங்க முழுக்க முழுக்க பணத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அதனாலதான் இப்ப 1000 வேட்பாளர்கள் அப்படிங்கும்போது நீங்க சொன்ன மாதிரி தொகுதிக்கு ஒரு 4-5 வேட்பாளர்கள் தயாரா இருக்கிறாங்க அப்படின்னா எல்லோருக்குமே நல்லா தெரியுது. நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வேற. அது வந்து யாரு மத்தியில யார் வரப்போறா, modi தான் வரப்போறாருங்கிற ஒரு பிம்பம் இருக்கு. modi பிம்பப்படுத்தும் போது Tamil Nadu ல வந்து மோடியா இல்ல மோடிக்கு ஆப்போனன்ட் ராகுல் காந்தியா அப்படின்னு வரக்கூடிய தேர்தல் அது. அதுலயே அதிமுக 23% வாக்குகளை வாங்கி காட்டியிருக்கிறாங்க. எந்த விதமான ஃபேக்டருமே இல்லை. அதிமுக வாக்களிச்சா எம்பிக்கள் ஒருவேளை ஜெயிச்சாங்கன்னா அவங்க வந்து யாரை ஆதரிப்பாங்க? modi ஆதரிப்பாங்களா? ஏன்னா ஏற்கனவே Tamil Nadu டில் என்டிஏ கூட்டணி தனியாக நிற்கிது. இப்போ modi ஆதரிக்கணும்னா என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு டைரக்டா போட்டுருவாங்க. modi வரக்கூடாதுன்னா CONGRESS உக்கு போட போறாங்க. அப்ப எந்த ஃபேக்டருமே இல்லாம 23% வாங்கி இருக்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை.
கவனிக்க வேண்டிய விஷயம்.
ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். JAYALITHA இல்லை, அவங்க இல்லை, இவங்க இல்லை, ஓபிஎஸ் போயிட்டாரு, அவங்க சசிகலா போயிட்டாங்க, எல்லாரும் போய் தான் அந்த பர்சன்டேஜ் வந்துருக்கு பாருங்க. இதுக்கும் சின்ன சிறிய சிறிய கட்சிகளோடு தான் அதிமுக கூட்டணி வச்சாங்க. எல்லா 40 தொகுதியிலுமே இரட்டையில நின்னாங்க. அப்ப அவ்வளவு வாக்குகள் கான்பிடண்டா வாங்கியிருக்கிறாங்க. இது சட்டமன்ற தேர்தல், இது வந்து மேல மோடியா அப்படின்லாம் கிடையாது. இங்க வந்து ராகுல் காந்திக்கு வாக்களிக்கிறவர் கூட, ஆமா, இங்க ராகுல் காந்திக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறவர் கூட சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அவர் வந்து யார் பெட்டர் அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
இது நல்லா ஆப்ஷன் கிளியரா இருக்கு.
யார் ஆட்சிக்கு வந்தா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் நிர்வாகம் அப்படின்லாம் பார்ப்பாங்க. அப்ப எடப்பாடி ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறாரு. அந்த கிரவுண்ட்லேயே அது எதிரொலிக்குது. அதிமுகவினரும் எப்படியாவது போட்டி போட்டு சீட்டுகளை வாங்கிட்டா நம்ம ஜெயிச்சிருவோங்கிற அந்த நம்பிக்கையோடு இருக்கிறாங்க.
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மேல வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள், குறிப்பா அவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, MGR போலவோ JAYALITHA போலவோ அவர் அந்த அளவுக்கு வசியம் செய்யக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர் கிடையாதுன்னு விமர்சனம் வச்சவங்க எல்லாமே இப்போ அந்த பேச்சில இருந்து கொஞ்சம் மாறுபட்டு, இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை ஆமா இவரும் அது போலத்தான் ஏத்துக்கிற மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்ப என்ன குறிப்பா சமீபத்தில் வெளியேற்றப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள், ஏற்கனவே போன ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வெளியில நின்று எவ்வளவோ கூப்பாடு போட்டிருக்காங்க. அதே போல இப்படி வெளியே போனவங்கனால அதிமுகவுக்கு எந்த பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத செயல் மூலமா நிரூபிச்சிருக்காரு. குறிப்பா இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அமைச்சர்கள் அதிமுக தான், அவங்களுடைய பூர்வீகம் அவங்க வந்து அதிமுக ப்ராடக்ட் தான் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையிலுமே கூட அதிமுக இந்த கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது பேசுபொருளா இருக்கு. சோ இப்போ எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மேல வைத்த தனி விமர்சனங்கள் அப்படிங்கிறதும் இந்த 1000 வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லி அவர் பேசுற அந்த விஷயமும் அவரும் வந்துட்டாரு அதிமுக தான் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்டை வேற பார்வையை கொடுக்குறாரா?
நிச்சயமாக. ஏன்னா நிறைய பேத்துக்கு குழப்பம் என்னன்னா, vijay வந்து ஏதாவது பெரிய லெவல்ல அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து தொடர்ந்து அரசியல் களத்தில் இருந்துகிட்டே இருக்கு. அதை முறியடிக்கும் விதமாக தான் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. 1000 வேட்பாளர்கள் எங்கள் தயார் அப்படிங்கிறாரு. vijay வந்து என்னன்னா அது ஒரு பிம்பம், அது ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு மறுபடியும் மறுபடியும் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இன்னைக்கு பாருங்க, பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் கிரவுண்டோட சின்ன கிரவுண்ட் ஒன்று கொடுத்து இப்போ கட்டுப்பாடுகளோட ஒரு கூட்டத்தை போய் நடத்த போறாரு.
மறுபடியும் மறுபடியும் அவங்க நிரூபிச்சுட்டே இருக்காங்க.
அரசியல் முதிர்ச்சி, அரசியல் அறிவு, எந்த விதமான ஒரு திரை கவர்ச்சியை தவிர வேறு எதுவுமே இல்லாம அவர் அரசியலுக்கு வராரு. அதையும் நம்பி வந்து சில பேர் அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. விஜயகாந்த் ஏற்படுத்தின தாக்கத்தை தான் அவர் ஏற்படுத்த போறாரு, சரிங்களா?
அதுவும் 2026 தேர்தலில் மட்டும்தான்
மூன்றாவது அணி, ஆமா, அது ஒரே தேர்தலில் தான், அவ்வளவுதான். அதற்கு பிறகு இந்த 10% வாங்குவாங்க. முதல் தேர்தல்னால அந்த என்னன்னே தெரியாம நிறைய பேர் ஓட்டு போடுவாங்களா, அந்த மாதிரி அவர் எந்த விதமான வெற்றி தோல்வியும் தீர்மானிக்க போறது இல்லை. மக்கள் வந்து ஸ்டாலின் வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி, அல்லது எடப்பாடி வரணுமா வரக்கூடாதா, இப்படிதான் வாக்களிக்க போறாங்க. கட்சிகளுடைய வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் இயல்பாகவே அதிமுகவுக்கு தான் பாசிட்டிவான ஒரு சூழல் இருக்குது. அப்போ வந்து என்னன்னா எந்த ஃபேக்டருமே ஒர்க் அவுட் ஆகாது. எடப்பாடி சொன்ன மாதிரி எடப்பாடி தொடர்ந்து ஒரு வருஷமாகவே அவர் வந்து மிக தீவிரமான களத்தில் இருக்கிறார்.
ஸ்லோ அண்ட் ஸ்டடியா மூவ் பண்றாரு.
ஆமா ஆமா, கரெக்டா பக்காவா எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாம போயிட்டு இருக்கிறார்.
அதுதான் அங்க இருக்கிற கவனிக்க வேண்டிய விஷயம்.
இன்னைக்கு vijay பாருங்க, திடீர்னு வந்து ஆமா ஆமா ஆமா
கட்சியிலையும் வரக்கூடிய பிரச்சனை, வெளியில போறவங்க பேசக்கூடிய பேச்சு, அது போக பொது வெளியில திமுக மேல வைக்கக்கூடிய தாக்குதல், இது எல்லாமே சரியா போயிட்டு இருக்கு.
ஆமா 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 முறை கரெக்டா ஒரு பிளான் பண்ணி எந்த விதமான பிசுறு தட்டாம அவர் தொடர்ந்து போயிட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும் எங்களுக்கு.
இப்போ தவெக ஒரு 10%ன்ற மாதிரி ஒரு அப்ராக்சிமேட்டா வச்சுக்கிட்டா கூட அந்த 10% எங்க இருந்து வருதுன்ற கேள்விக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
10% நிச்சயமாக புதிய தலைமுறை வாக்காளர்கள் தான், அதுல ஒரு 5% வரும். மீதி 5% வந்து எல்லா கட்சிகளுடைய வாக்குகளுமே வரும். குறிப்பாக திமுகவின் வாக்குகள் அதிகமாக வரும். ஏன்னா ஐடியாலஜி அடிப்படையில் ஒரு திமுக சொல்றது தான் அவரும் சொல்றாரு. அப்ப திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் நம்ம வச்சுக்கிட்டா கூட bjp அதிமுக கூட்டணியுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான் இங்கே வந்து ஸ்பிளிட் ஆகுது. திமுகவுக்கும் போகுது, அதே போல விஜய்க்கும் போகுது. ஆட்டோமேட்டிக்கா அது திமுகவை தான் அது பலவீனப்படுத்தும்.
இப்ப இதுவே உல்டாவா சொல்றாங்களே, திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரியும், அதிமுகவுக்கு போகாம தவெகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே, அது எப்படி?
அதுதான் அந்த 10% சரிங்களா? திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து அதிமுக போக வேண்டிய வாக்குகள் இருக்குல்ல, அது வந்து அதிமுகவுக்கு போகாது எப்பவுமே. ஏன்னா திமுக வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா புதிய திமுக அதிமுக ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆட்சி பண்ணாங்க, புதியவர்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி தான் Seeman உக்கு, கமலஹாசனுக்கு, டிடிவி தினகரனுக்குலாம் கூட அந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல கொஞ்சம் வாக்குகள் வந்தது. இப்படி இப்படி இந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள் வாக்கு போடுவாங்க. அது ஒரு 5% சரிங்களா? அது எப்பவுமே 5% இருக்கும். அது 5% அப்படியே வந்து விஜய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு Seeman இன் வாக்குகளுமே பெருசா குறையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது இன்னும் சொல்ல போனா vijay வந்து வாக்குக்கு பணம் கொடுக்காம ஒரு seeman மாதிரியே நிக்கிறாருன்னு வைங்களேன் ஒரு பேச்சுக்கு, எனக்கு தெரிஞ்சு Seeman உக்கு ஈக்குவலாக தான் vijay ஓட்டு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா vijay குறைவாங்க வாங்குவது கூட வாய்ப்பு இருக்கு.
Seeman ஐ விட குறைவாக.
ஏன்னா இன்னைக்கு vijay மாதிரி ஒரு பெரிய திரைப்பிரபலம் தான் கமலஹாசன். அவர் இன்னைக்கு Seeman உக்கு கீழே போயிட்டாரு.
கடந்த தேர்தல்ல இதுதானே ஒரு பேசு பொருளா இருந்தது. அதிமுகவினுடைய வெற்றியை பறிக்கக்கூடிய விஷயமாகவும் அதுதானே பார்க்கப்பட்டது. இப்போ ஒவ்வொரு தொகுதியிலையுமே ஒரு குறைஞ்சது ஒரு 10,000த்துல இருந்து 20,000 ஓட்டு அளவுக்கு vijay அவர்கள் வாங்குறாரு அப்படின்னா அது யாரோட வெற்றிக்கான பாதிப்பாகும், யாரோட வெற்றி உறுதிப்படுத்துறதாகவும் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு அலை தான் அது. யார் ஜெயிக்கணும் அவ்வளவுதான், அல்லது யார் தோக்கணுங்கிற அலை தான்.
சிஎம் யாரு அவ்வளவுதான், யாரோட ஆட்சி
சிஎம் யார் அவ்வளவுதான். இந்த வாக்குகளை பிரிக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, பகுஜன் சமாஜ் கட்சி, இப்படி யாரை நீங்க தனியாக நிற்கக்கூடிய எல்லாருமே டிசைடிங் ஃபேக்டர் தான். 2000 ஓட்டு வாங்கினா கூட, ஆமா 2000 ஓட்டு வாங்கினா கூட அவங்க டிசைடிங் ஃபேக்டர் தான்.
அந்தந்த தொகுதியில
500 ஓட்டு வாங்கினா கூட ஒரு தொகுதியில வெற்றி தோல்வியை தீர்மானிப்பாங்க. அதை வச்சு கொண்டு அதுதான் அரசியல் நம்ம சொல்ல முடியாதுல்ல. Tamil Nadu ட்டில் இன்னைக்கு நம்ம வந்து இன்னும் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லணும்னா நாம் தமிழரை தேர்டு பெரிய மூன்றாவது பெரிய கட்சிங்கிறோம். என்னன்னா எல்லாருமே கூட்டணி சேர போய் தான் naam tamilar பெரிய கட்சி, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ bjp தனியா நிக்குது, CONGRESS தனியா நிக்குது, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், திமுக தனியா, யாருமே கூட்டணி எல்லாமே தனித்தனியா என்னங்கன்னு வைங்களேன்.
கூட்டணியே கிடையாது, எல்லா கட்சியும் தனியா நிக்குது. naam tamilar தான் நிக்குன்றீங்களா?
இல்ல இல்ல, நாம் தமிழருக்கு ஈக்குவலா மற்ற கட்சிகளும் வாங்குவாங்கிறேன். அந்த 10% மற்ற கட்சிகளுமே வாங்கிடுவாங்க. இப்போ பாமக வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, bjp வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, CONGRESS வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. தனியாக நிற்கும் போது வாக்குகள் கிடைக்கிறது வேற, கூட்டணியில் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக குறையும். புரியுதுங்களா? Seeman அவர்களுக்கும் அப்படிதான். அதனால vijay வந்து ஒரு பெரிய டிசைடிங் ஃபேக்டர் இருக்க மாட்டார் கண்டிப்பா. இந்த புதிய தலைமுறை வாக்காளர்களே அரசியல் தெரியாதவங்க விஜய்க்கு போடுவாங்க, அரசியல் தெரிஞ்சவங்க எனக்கு தெரிஞ்சு Seeman உக்கு தான் போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
புரியுது. கடந்த தேர்தலில் மிகப்பெரிய ஜாம்பவானாக வெற்றிக்கான முக்கியமா பார்க்கப்பட்டது தேர்தல் வாக்குறுதி, 525 வாக்குறுதி. திமுக இந்த தடவை பணம் கொடுத்தாலும் மக்கள் வந்து ஓரளவுக்கு இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கீங்க அதனால கொடுக்குறீங்கன்ற ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. அதே போல வாக்குறுதி என்ன கொடுத்தாலும் நீ இப்ப சொல்லுவ, வந்ததுக்கு அப்புறம் நான் அதுக்காக நான் வேலையை பாக்குறேன், பாசிச பாஜக செய்யலன்ற பதில சொல்லுவீங்கன்ற ஒரு சலிப்பான மனநிலைக்கு வந்துருச்சு. இப்ப இந்த 2026 தேர்தல்ல திமுகவோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்?
திமுகவோட ஸ்ட்ராட்டஜி இப்போ பைசா தான், அதை தவிர்த்து வேறு எந்த ஸ்ட்ராட்டஜியுமே அவங்கள்ட்ட இல்லை. சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து எப்பவுமே அவங்களுக்கு அப்படியே வந்துடும், மொத்தமாக அப்படியே வந்து குத்தகைக்கு எடுத்த மாதிரி வந்துடும். குறிப்பாக முஸ்லீம்கள் வாக்குகள் தான், கிறிஸ்டியன்ஸ் கூட அப்படி போட மாட்டாங்க. இந்த முறை வந்து என்னன்னா விஜய்க்கு வந்து கொஞ்சம் போயிடும் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு மொத்தமாக திமுகவுக்கு வராது. என்ன உங்களுக்கு இதை ஏன் முஸ்லீம் ஓட்டு முஸ்லீம் ஓட்டு சொல்றேன்னா, திமுகவினுடைய மொத்தமே அவங்களுக்கு 20-25% தான் அவங்களுடைய ஓட்டு. அதுல வந்து முஸ்லீம் ஓட்டு எடுத்து 8% வருது.
அதுதான் அவங்க எந்திரிச்சு உட்கார்றதுக்கே முதுகெலும்பே அதுதான். அந்த முதுகெலும்பு உடஞ்சிச்சுனாவே அவங்க எங்க போவாங்க, அந்த கட்சி என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. எப்படி டெல்லியில CONGRESS வந்து காணாம போச்சோ, பல மாநிலங்களில் பல கட்சிகள் எப்படி சுனாமியில் காணாம போயிருக்கோ அந்த மாதிரி காணாம போயிடும். இப்போ அதை காணாம ஆக்க தான் vijay வந்திருக்கிறாரோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிறுபான்மையினர் வாக்கு,
முஸ்லிம்கள் யோசிக்கிறாங்களா, உள்ளபடியே திமுக நமக்கான கட்சின்ற அந்த மனநிலையிலிருந்து அவங்க ஃப்ராட் பண்றாங்க, அவங்க வந்து நம்மளை ஏமாத்துறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க, வாக்குகளுக்காக நம்ம பயன்படுத்துறாங்க, நம்மளுடைய தலைவர்களை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற புரிதல் இருக்கா இஸ்லாமியர்களுக்கு வந்திருக்கா?
அதாவது இருக்கிறதுல இவங்க கொஞ்சம் பெட்டரா இருக்கிறாங்க, முஸ்லீம் விஷயங்கள் இவங்க பெட்டரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க நாங்கள் தான் உங்களுக்கு பெட்டரான ஒரு பார்ட்டி, மற்றவங்களாம் வந்து உங்களோட உரிமைகளை பறிச்சிருவாங்க, நாங்கள் உங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்கோம்னு சொல்லி நம்ப வைக்கிறாங்க. அவங்களும் தொடர்ந்து நம்பிட்டு வராங்க. ஏன்னா 60 வருஷம் இல்லை, இது இன்னைக்கு நேரத்தோ பண்ணுறது இல்லை, இது 60 வருஷமா பிளான் பண்ணி 60 வருஷ பிரச்சாரம், நெட்வொர்க்கு, அது ஒரு பெரிய பேஸ்மெண்ட்டை உருவாக்கி வச்சிருக்காங்க. கிரவுண்ட்ல இருந்து மேலே வரைக்கும் ஒரு பேஸ்மெண்ட்டை, அது எப்போ உடஞ்சிருச்சு.
இப்ப ஆடி இருக்கா, லைட்டா அசைஞ்சிருக்கா?
அந்த பேஸ்மெண்ட்லாம் இப்போ வந்து முழுமையாக இல்லை. ஒரு 15 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பேஸ்மெண்ட்டு இப்போ இல்லை. இப்போ திமுக எதிரான விமர்சனங்கள் கடுமையாக எழ ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப வெகு சிலர் தான் வைக்கிறாங்க அந்த விமர்சனங்கள்.
என்னன்னா அல்டர்னேட்டிவ் இல்லாமல் இருந்துச்சு, அல்டர்னேட்டிவ் இல்லாமல் இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இன்னைக்கு அதிமுக தனியா என்னன்னா ஓட்டு போடுவாங்க. அதிமுக வந்து bjp இருக்கிறதுனால அது திமுகவுக்கு பாசிட்டிவ், அவ்வளவுதான். ஒருவேளை இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னா திமுகவால் முழுமையாக வாக்குகளை வாங்க முடியாது. பட் இப்போ இன்னொரு அல்டர்னேட்டிவ் vijay வர்றதுனால கணிசமான வாக்குகள் போகும். அது போனாவே திமுக அவுட்டு, சரிங்களா? கிறிஸ்டியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பரவலாக தான் போடுவாங்க. CONGRESS இருக்கிற இடத்துல CONGRESS போடுவாங்க, சில இடங்கள்ல bjp க்கெல்லாம் கூட போடுவாங்க, அவங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி போட்டுக்குவாங்கன்னு வைங்களேன். அதிமுகவும் கணிசமாக போடுவாங்க. கிறிஸ்தவ வாக்குகள் வந்து பிரியும். காமன் பிற மக்கள் எடுக்கிற வரைக்கும் திமுக நம்பி இருக்கிறது பணம் தான். கடைசி நேரத்தில் பணத்தை கொடுத்து நம்ம எப்படியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அது மட்டும்தான் நம்பிக்கை. வேற எந்த நம்பிக்கையும் அவங்களுக்கு எப்பவுமே பெருசாக தேர்தல் இருக்காது. இந்த தேர்தலில் சுத்தமாக அவங்களுக்கு இல்லை. ஆனால் வந்து இப்போ நடக்கக்கூடிய சூழல்கள், அந்த மூத்த அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார், இடி ரைடு இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த முறை வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பணத்தை கொடுத்து கூட ஜெயிக்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான்.
மிக்க நன்றி இஸ்மாயில், தகவல்களுக்கு நன்றி.
நன்றி ராமகிருஷ்ணன்.
நிகழை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.